வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்ல எங்க பொண்ணுக்கு ஒரு சூப்பர் ஈஸியான ஹெல்தியான பேபி ஃபுட் பண்ண போறோம். இது மெயின் மீல் கிடையாது. லெவன் மந்த்ஸ் பேபிக்கு காலை பதினோரு மணிக்கு இல்லனா சாயங்காலம் நாலு மணிக்கு லைட் ஸ்நாக் மாதிரி கொடுக்கிற ஃபுட். இன்னைக்கு recipe apple plus sweet corn baby food. முதல்ல ஒரு நல்ல ஃப்ரெஷ் ஆப்பிள் எடுத்துக்கோங்க. அதோட தோலை நல்லா சீவி சின்ன சின்ன துண்டா கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்வீட் கார்ன் எடுத்துக்கோங்க. இதுல ஒரு முக்கிய பாயிண்ட், பேபிக்கு கொடுக்கும்போது சும்மா கார்ன் முழுசா போடக்கூடாது. கார்ன்ல இருக்கிற பல்லு மட்டும் ஒரு பத்து பல்லு மாதிரி எடுத்துக்கோங்க. அதாவது பேபிக்கு டைஜஸ்ட் ஆகுற அளவுக்கு மட்டும். இப்ப ஆப்பிள் பீசஸையும் ஸ்வீட் கார்னையும் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் ஸ்டீம் பண்ணிக்கோங்க. ஸ்டீம் பண்ணா பேபிக்கு டைஜஸ்ட் ஈஸி ஆகும், அதோட நியூட்ரியன்ஸும் நல்ல ரீடைன் ஆகும். இப்ப ஸ்டீம் முடிஞ்சதும் இதோட நெக்ஸ்ட் ஸ்டெப் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பேபிக்கு தனியா ஒரு மிக்ஸி ஜார் வச்சிருக்கணும். நம்ம வீட்ல சாம்பார் சட்னி அரைக்கிற ஜார்ல பேபி ஃபுட் அரைக்காதீங்க. ரீசன் சிம்பிள், அதுல இருக்கிற ஸ்மெல் மசாலா பார்ட்டிகல்ஸ் பேபி ஸ்டமக்குக்கு செட் ஆகாது. சோ ஆப்பிள் பிளஸ் ஸ்வீட் கார்னை பேபி ஜார்ல போட்டு ஸ்மூதா அரைச்சுக்கோங்க. இங்க இன்னொரு ஹெல்த் டிப், ஸ்டீம் பண்ணதுக்கு பயன்படுத்தின வாட்டரை அப்படியே வேஸ்ட் பண்ணாதீங்க. அந்த வாட்டர்ல நியூட்ரியன்ஸ் இருக்கும். சோ பேபி ஃபுட் திக்கா இருந்தா அந்த வாட்டர்ல கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நைஸ் கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வரலாம். அது பேபி பாடிக்கும் நல்லது. இப்ப ஃபுட் ரெடி. இந்த apple plus sweet corn food பேபிக்கு லைட்டா இருக்கும், டேஸ்டும் சூப்பரா இருக்கும். அண்ட் இம்பார்ட்டன்ட்லி ஸ்டமக் ஹெவி ஆகாது. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. இன்னொரு பேபி ஃபுட் vlogல சந்திக்கலாம்.